அடுத்து வானொலிக்கு வருகிறது நலம் தரும் நாலடியார் 400 அறத்துப்பால் சினம் இன்மை என்ற தலைப்பிலே பேச வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
நலந்தரும் நாலடியார் 400 எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சினம் என்பது இரு பக்கமும் கூர்மையுள்ள கத்தி போன்றது. அது எய்தவனையும் காயப்படுத்தும். சொல்லும் செயலும் தூய்மை உடையதாய் தெளிவும் இருந்தால் சினம் இல்லா தன்மையை பெறலாம். நாலடியார் அறத்துப்பால் அதிகாரம் 7 சினம் இன்மை பாடல் 61 முதல் 65 வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். அறத்துப்பால் அதிகாரம் 7 சினம் இன்மை பாடல் 61. மதித்திறப்பாரும் இரக்க மதிய மிதித்திறப்பாரும் இரக்க மிதித்தேறி ஈயும் தலைமேல் இருத்தலால் அஃதறிவார் காயும் கதமின்மை நன்று. தம்மை மதித்து நடப்பாரும் நடக்கட்டும், சிறிதும் மதிக்காது அவமதித்து நடப்பாரும் நடக்கட்டும். அற்ப ஈயும் மிதித்து ஏறி தலைமேற் உட்காருதலால் அந்நிலையை உணர்ந்து சிந்திக்கும் சான்றோர் தம்மை அவமதிப்போர். தம்மை அவமதிப்போர் மீது சீறி விழும் சினம் இலராய் இருத்தல் நல்லது. பாடல் 62. தண்டா சிறப்பின் தம் இன்னுயிரை தாங்காது கண்டுழி எல்லாம் துறப்பவோ மண்டி அடிவயரதாற்ற இழிவந்த போதின் முடிகிற்கும் உள்ளத்தவர். ஓர் அடிகூட எடுத்து வைக்க முடியாமல் நெருங்கி மிகவும் அவமதிப்பு வந்தபோதிலும் அதற்கு கலங்காது எடுத்த காரியத்தை நிறைவேற்றும் மன வலிமை மிக்கவர் சிறிதே இடர் கண்டபோதெல்லாம் சினத்தை பொறுத்து தாங்காமல் அழியா சிறப்புடைய இனிய உயிரை விடுவாரோ? பாடல் 63. காவாதொருவன் தன் வாய் திறந்து சொல்லும் சொல் ஓவாதே தன்னை சுடுதலால் ஓவாதே ஆய்ந்தமைந்த கேள்வி அறிவுடையார் எஞ்ஞான்றும் காய்ந்தமைந்த சொல்லார் கருத்து.
ஒருவன் நா காவாமல் வாய் திறந்து சொல்லும் சினச்சொல் இடைவிடாது தன்னையே வருத்தும். ஆதலால் ஓயாது ஆராய்ந்து அறிந்த அறிவையும் கேள்வி ஞானத்தையும் உடைய சான்றோர் எப்போதும் சினம் கொண்டு கடுமையான சொற்களை சொல்ல மாட்டார்கள். பாடல் 64. நேர்த்து நிகரல்லார் நீரல்ல சொல்லியக்கால் வேர்த்து வெகுளார் விழுமியோர் ஓர்த்ததனை உள்ளத்தான் உள்ளி உரைத்தூராய் ஊர் கேட்ப துள்ளித்தூண் முட்டுமாம் கீழ். மேலோர் தமக்கு நிகரில்லாதவர் தம்மை எதிர்த்து நன்மையற்ற தீய சொற்களை சொன்னால் அதற்காக மனம் புழுங்கி சினம் கொள்ளார். ஆனால் கீழ்மக்களோ பிறர் கூறும் இழி சொற்களையே மனத்தில் நினைத்து நினைத்து பிறரிடம் சொல்லி சொல்லி மேலும் மேலும் சினம் அடைந்து ஆற்றாது துள்ளி குதித்து தூணில் முட்டிக்கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்வர். பாடல் 65. இளையான் அடக்கம் அடக்கம் கிளைபொருள் இல்லான் கொடையே கொடைப்பயன் எல்லாம் ஒருக்கு மதுகை உரனுடைய ஆளன் பொறுக்கும் பொறையே பொறை. வாலிப பருவம் உடையவனது புலனடக்கமே அடக்கம் எனப்படும். நிறைந்த பொருள் இல்லாதவனது கொடையே பயனுள்ள கொடையாம். அவை போல எல்லா எதிர்ப்புகளையும் வெல்லத்தக்க உடல் வலிமையும் உள்ள உறுதியும் உடையவன் சினத்தை பொறுத்து கொள்ளும் பொறுமையே சிறந்த பொறுமை ஆகும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நலந்தரும் நாலடியார் 400 அறத்துப்பால் சினமின்மை பற்றி உரையாற்றியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.